Hi friends, welcome to Helus kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் மார்க்கெட்டில் என்னென்ன மீன் வந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல பெரிய மீன் இருக்குது, அது வந்து நெய் மீன் பாறை. இந்த நெய் மீன் பாறையை பாருங்கள். இந்த நடுவில் ஒரு அரம் போல் வால்லேருந்து மேலே வரைக்கும் வந்திருக்கு. செல்லுமே பெருசாக இருக்குது. இந்த மீன் வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் எக்ஸ்பென்சிவான மீன் இது. நெய் மீனுன்னு பேர் வரவே அதுக்கு டேஸ்ட்டு வச்சு தான் நெய் மீனுன்னு பேர் வச்சுருக்காங்க. அவ்வளவு டேஸ்ட்டு பார்த்துடுங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதுக்கு பக்கத்தில் ஒரு மீன் இருக்குது பார்த்தீங்களா, அது பொன்னார பாறை. இதை பாருங்கள், இதுக்கு வால்லேருந்து மேலே அது மாதிரி பெரிய அரை மாதிரி இல்லை பார்த்தீங்களா, அந்த செல்லுமே சின்னதாக தான் இருக்கும் இதுக்கு. இதுவும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சாஃப்டான ஒரு மீன் பார்த்தீங்களா. இப்போ நல்ல வித்தியாசம் தெரியுது. அதில் நல்ல அரம் இருக்கும், இதில் சுத்தமாக அதுக்கு நடுமுள்ளில் வந்து அரம் இல்லை. பார்க்கவுமே அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது இந்த நெய் மீனை விட. செம்ம டேஸ்ட்டுங்க இந்த மீன். அப்புறம் எப்பவும் போல் இறால் நிறைய வந்துருந்து ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சம் நல்ல சைஸ் உள்ள இறால் தான் இது. கிலோ 450 ரூபாய் இன்றைக்கி. கனவா மீனுமே நிறைய வந்திருந்து நல்லா கலர்ஃபுல்லாக ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. கிலோ 350 ரூபாய் இன்றைக்கி. கனவா மீன் விலை கொஞ்சம் குறவு தான். நிறைய சின்ன மீன் பெரிய மீனெல்லாம் வந்திருந்து பார்த்திங்களா. அயலை இருக்குது பக்கத்தில், குதிப்பு மீனும் வந்திருந்து இன்றைக்கி. அயலை, நெத்தலி எல்லா வெரைட்டி மீனுமே வந்திருந்து இன்றைக்கி. இந்த சின்ன பாறையுமே வந்திருந்து. இது இந்த நெய் மீனில் கொஞ்சம் சின்ன பாறை, மஞ்சள் பாறையிலையும் சின்ன சைஸு, இந்த மாதிரி நிறைய மீன் இன்றைக்கி இருந்துச்சு. நல்ல நல்ல மீனெல்லாம் மார்க்கெட்டில் நிறைஞ்சிருந்துச்சு. மஞ்சப்பாறையுமே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்துடுங்க. பெரிய மீன் கூட சின்ன மீன் வராமல் இருக்குமா? நமக்கு பிடிச்ச மத்தி வந்துருந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. ஒரு கூறு 50 ரூபாய் தான். அயலை இருக்குது, அயலை கொஞ்சம் நல்ல சைஸு, கூறு வந்து 100 ரூபாய். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இந்த புது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, bye.